கடலை கனவுல பார்த்தா என்னென்னலாம் பலன் என்பதை இந்த காணொலியில் காண்போம். கடல் அமைதியாக இருப்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆனந்தம், வளம் அதிகரிக்கும், மன அமைதி கிடைக்குங்க. கடல் நீர் அதிகமாக தெளிவாக இருந்தால் அதே மாதிரி அப்படி கனவு கண்டால் செல்வம், சந்தோஷம், குடும்பத்தில் வளம் கிடைக்கும். அலைகள் பலமாக இருப்பது போல் கனவு கண்டால் மனதில் பதட்டம், கவலை, சோதனை இதெல்லாம் வரப்போகுதுன்னு என்று கனவு பலன் கூறுகிறதுங்க. கடல் நீர் வந்து அல்லது விளையாடுவது, நீந்துவது அல்லது விளையாடுவது போல் கனவு கண்டால் உங்கள் முயற்சி வெற்றியடையும். கடலில் மூழ்குவது போல் கனவு கண்டால் மனச்சோர்வு அல்லது வாழ்க்கையில் சிரமங்கள் வரக்கூடும். சூரிய உதயம் அஸ்தமனம் காண்பது புதிய துவக்கம் அல்லது நல்ல வாய்ப்பு, அதாவது வேலைகளுக்கான நல்ல வாய்ப்பு, ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். சிறு பரிகாரம்: அம்மனுக்கு நீர் கலந்த பால் பூஜை செய்யணும்.